Hi friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, எங்கள் வீட்டில் வந்து பீக்கஞ்செடி ஊனியிருக்கேன், அதை தான் பார்க்க போகிறோங்க. பீக்கஞ்செடி ஊனி இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கொடி ஏறிச்சுங்க. கொடி ஏறுற சமயத்தில் வந்து பந்தல் போட்டோம். பந்தல் போட்டு ஒரு சின்ன சரடு வச்சு அங்கங்கே ஒரு 2-3 இடத்துல வந்து கட்டி விட்டோங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே கொடி மேலே ஏறிக்குங்க. ஒரு 3 சரடு தான் கட்டி விட்டுருந்தேங்க. அதை பிடிச்சி எல்லா செடியும் ஏறிடுச்சு. ஒரு 5-6 விதை தான் போட்டிருப்பேங்க. பாருங்க, நிறைய கொடி ஏறிடுச்சு. இப்போ வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்துருச்சு, நல்லா படர்ந்து வந்திருக்குங்க. இது வந்து நாட்டு வகையை சேர்ந்ததுனால பார்த்தீங்கன்னா இது வந்து காய்க்கிறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகுங்க. ஹைப்ரிட்டை விட காய் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. காய் குட்டையாக தான் இருக்கும். பாருங்கள், நிறையா கொழுந்து வந்திருக்குங்க. இப்போ தான் மொக்கு வைக்கிது. இது இன்னும் பூ பூத்து தான் வந்து காயாகும், இன்னும் லேட் ஆகுங்க. இது வந்து பார்த்திங்க பருப்பு கீரை. இது வந்து நம்ம பருப்புலேயும் போடலாங்க, தனியாகவுமே கடையலான்னு சொன்னாங்க. ஆனால் டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் அத்தை வீட்டிலேருந்து கொண்டு வந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாட்டு வகை கத்திரிக்காய் தாங்க. இது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க. கொஞ்சம் பூச்சி இடையில வந்து பூச்சி அரிக்குதுன்னு சொல்லிட்டு வெட்டி விட்டுட்டேங்க. இது அது மறுபடியும் கட்டையாக தழைஞ்சு வந்தது தான் இந்த மாதிரிங்க. இதுவுமே வந்து புழு வந்துச்சு. நான் வந்து இந்த சோளக்காட்டு பவுட்ரு மட்டும் மேலே தூவி விட்டேங்க. ஒரு ஒரு மணி நேரம் கழித்து மறுபடியும் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி விட்டோன்னையும் இப்போ அப்படியே செடி மாறிடுச்சுங்க. நிறைய பூ வச்சுருக்குங்க. பிஞ்சு நிறையா இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இங்கே பாருங்கள், பூ பிஞ்சு பாருங்கள் அங்கங்கே உள்ளே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.